அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே பெண் தெய்வங்கள் கிராமங்கள் தோறும் இருக்கும். அப்படியான பெண் தெய்வங்கள் பற்றியான வரலாறுகளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கடந்த காணொலியில குஞ்சரத்தம்மாள் குறித்த ஒரு வரலாறை நம்ம பார்த்திருப்போம். இந்த காணொலியில குறத்தி வேடம் போட்டா போதும் உங்கள் குறைகளை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வமா இருக்கக்கூடிய சிங்கம்மாளுடைய வரலாறை தான் பார்க்க போறோம். யார் இந்த சிங்கம்மா, அவளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதையினுடைய கரு என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சோகம் என்ன, இதை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். melur க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மில்கேட் பகுதியில ஒரு கோயில் அமைஞ்சிருக்குங்க. அந்த கோயில் தான் singammal கோயில். singammal அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் எப்படி தெய்வமாக்கப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறவர் இனத்தை சார்ந்திருக்கக்கூடிய பாண்டியாயி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணுக்கு 4 பசங்க. ஆனா பொம்பளை பிள்ளையே இல்லை. பொம்பளை பிள்ளை இல்லை அப்படின்னு சொன்னா குடும்பம் விளங்காது அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. அதனால என்ன பண்றாங்கன்னா, ஏறாத கோயில் இல்ல, வேண்டாத சாமி இல்ல, எனக்கு எப்படியாவது ஒரு பெண் குழந்தை வேணும் அப்படின்னு வேண்டுறாங்க. அந்த வேண்டுதலுக்கு கிடைச்ச ஒரு பெண் குழந்தை தான் சிங்கம்மா. அந்த சிங்கம்மாவை ரொம்ப பாசத்தோட வளர்க்குறாங்க குடும்பமே. 4 அண்ணனுடைய பாசத்துல அந்த பொண்ணு ரொம்ப அழகா வளர்றா. காடை பிடிக்கிறது, கௌதாரி பிடிக்கிறது, பாசிமணி ஊசிமணி கோர்க்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க குலத்திற்கே சார்ந்திருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை சிங்கம்மா செய்ய ஆரம்பிக்கிறான். ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருந்தாலும் கூட சரசரன்னு பாசிமணிகளை கோர்த்துருவாளாம். அவ்வளவு சுட்டியான ஒரு பொண்ணுதான் singammal. இந்த பொண்ணுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா ரொம்பவுமே கொடுமையான ஒரு சம்பவங்க. கிராமத்துக்கு, அதுவும் பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவுக்கு பாசிமணி ஊசிமணி விற்க போறதுக்காக தன்னுடைய 2 மருமகளை அனுப்பி வைக்கிறாங்க பாண்டியாயி. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாதனால தன்னுடைய பொண்ணையும் கூடவே அனுப்பி வைக்கிறாங்க. இந்த 3 பேரும் அடுத்த ஊர் திருவிழாவுக்கு போறாங்க. போறப்பவே மணி 3. இவங்களுடைய வழக்கப்படி பாத்தீங்கன்னா யாரு எங்கனாலும் போகலாம், ஆனா 6 மணிக்குள்ளாக அந்த வீட்டு பெண்கள் திரும்பி வந்துடணும் அப்படிங்கிறது குறவர் இன சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, ஒரு வழக்கம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழல்ல இவங்க அந்த திருவிழாவுக்கு போனப்பயே மணி 3, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 5, 5:30 போல அண்ணிகள் 2 பேரும் எங்க போனாங்கன்னே தெரியல. ஐயோ நம்ம அண்ணிகள் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் தேடுறாங்க. அது ஒரு புது ஊரு, அறிமுகமாகாத மனுஷங்க. 16 வயசு சின்ன பொண்ணு அங்கேயும் இங்கேயும் தேடுறா. நம்ம எப்படி ஊருக்கு போய் சேர்றது, புது ஊராச்சே, நம்ம ஊருக்கு எப்படி வழி தேடி போறது அப்படின்னு யோசிக்கக்கூடிய அந்த சமயத்துல தட்டி தடுமாறி போறப்போ ஒரு இருள் அடையக்கூடிய சூழல் ஏற்படுது. ஒரு 7 மணி வரைக்குமே அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டே இருக்கிறா. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு 3 பசங்க வராங்க. என்னம்மா உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறப்ப, நான் இந்த மாதிரி வழி தவறி வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. வழி தவறி வந்துட்டியா, வா நான் உங்களை ஊருக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த 3 பேரும் ஒரு பக்கமா கூட்டிட்டு போறாங்க. ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுது அப்படிங்கிற உணர்ந்த சிங்கம்மா அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போகணும் அப்படின்னு நினைக்கிறா. அதுக்குள்ளாக பாத்தீங்கன்னா அவ அணிந்திருக்கக்கூடிய மாறாப்பு சேலையில அங்கங்க கிழிய ஆரம்பிக்குது. இப்படியே தப்பிச்சோம் பொழைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு 8 மணி வாக்குல தன்னுடைய சொந்த ஊருக்கு போறா சிங்கம்மா. அந்த நேரத்துல ஊரே அங்கதான் கூடியிருக்கு. என்ன நீ இப்படி வந்திருக்கிற, 8 மணி போல வந்திருக்கிறிய, 6 மணிக்குள்ள வரணும் தானே வழக்கம் அப்படின்லாம் திட்டுவாங்கன்னு நினைச்சா யாருமே எதுவுமே திட்டல, எல்லாருமே ரொம்ப அமைதியா இருக்கிறாங்க. சிங்கம்மாவுக்கு ஒரு மாதிரி பயமாவும் இருந்தாலும் இங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கவே முடியல. அந்த சூழல்ல தான் ஊர் தலைவர் அவங்க அண்ணங்க கிட்ட ஒரு 4 விஷயத்த பேசுறாரு. என்ன சொன்னாரு அப்படின்னு உங்களுக்கு கேட்கல. திடீர்னு அம்மா உள்ள போயிட்டு புது சேலையை கொண்டு வந்து கொடுக்குறா. அந்த மாறாப்பு சேலையை கட்டிக்கிட்டு புது சேலையா இருக்கே, நல்லா இருக்கே அப்படின்னு யோசிக்கிறா. அந்த மரத்துக்கு அடியில இவளுக்கு மஞ்சள் பூசி உட்கார வைக்கிறாங்க. தலை நிறைய மல்லிகைப்பூ வைக்கிறாங்க. ஒரு தளவாழ விருந்துல காடை, கௌதாரி, ஆடு, மாடு, கோழி அப்படின்னு சொல்லி எல்லா அசைவத்தையும் வச்சு அவளை நல்லா சாப்பிட வைக்கிறாங்க. அவ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அந்த நேரத்துல திடீர்னு அவங்களோட அண்ணன் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு உலக்கை எடுத்து அவருடைய தலையில அடிச்சிடுறாரு. singammal இறந்து போறா. அந்த சிங்கம்மாளை அந்த ஒரு இடத்துல புதைச்சு வச்சுறாங்க. கொஞ்ச நாள் போகுது. என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க விளையாடக்கூடிய ஒரு சிறுமி ஆடைகளை எல்லாம் கிழிச்சுக்கிட்டு அங்கும் இங்குமா உருள ஆரம்பிக்கிறா. என்ன அப்படின்னு சொல்லி குறி கேட்கிறப்பதான், நான் தான் சிங்கமா வந்திருக்கிறேன், இந்த இடத்துல தெய்வமா இருக்கிறேன், நான் உங்களெல்லாம் காத்து தரேன், எனக்கு கோயில் கட்டி கும்பிடுங்க அப்படின்னு சொல்றா சிங்கம்மா. இறந்து போன அந்த பெண் காவல் தெய்வமா இப்படித்தான் மாறக்கூடிய சூழலை நம்ம பாக்குறோம். இன்னைக்கும் melur பகுதிகள் கிட்ட பாத்தீங்கன்னா, ஒரு பெண்ணுக்குள்ளாக சிங்கம்மா வந்துட்டா அப்படின்னு சொன்னா, சிங்கம்மா போற வரைக்கும் அவ என்ன கேட்டாலும் வாங்கி தரக்கூடிய வழக்கம் இருக்கு. உடனே என்ன கேட்பாங்க அப்படின்னா, உனக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி நாங்க வாங்கி தரோம்னு சொன்ன உடனே அந்த singammal வந்திருக்கக்கூடிய பெண் என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்னது எல்லாத்தையுமே வாங்கி கொடுப்பாங்க. திங்கக்கிழமை வாக்குலதான் சிங்கம்மா தன்னுடைய வீட்டுக்கு போவா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால திங்கக்கிழமை வரைக்கும் பொறுத்து இருப்பாங்க. சில சமயங்கள்ல அந்த singammal வந்திருக்கக்கூடிய பெண் என்ன செய்வாங்கன்னா, இந்த திங்கக்கிழமை இல்ல, நான் அடுத்த திங்கக்கிழமை போறேன் அப்படின்னு சொல்லி டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய வழக்கமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சடங்குல இறுதி நாள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அதே மாதிரி மஞ்சள் பூசி தளவாழ விருந்து போட்டு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு மேல தாளத்தோட பட்டாசு சத்தத்தோட தான் சிங்கம்மாளை வழி அனுப்புறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மேலூருக்கு பக்கத்துல இருக்க மில்கேட் கிட்ட இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில்ல என்ன வேண்டிக்கிட்டாலும் நடக்கும். உங்களுடைய குறைகள் நீண்ட நாள் குறைகளா இருக்குன்னா அதை நடத்தி தரக்கூடிய ஒரு தெய்வமாக singammal இருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, நான் குறத்தி வேஷம் போட்டுட்டு வரேன் உன்னுடைய திருவிழாக்கு அப்படின்னு சொல்லிட்டா எல்லா குறைகளையும் போக்கி அடுத்த வருட திருவிழாக்குள்ளாக நீங்க நினைச்சதெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக singammal இருக்கிறார். சோகத்தினாலும் தியாகத்தினாலும் வீரத்தினாலும் பெண்கள் தெய்வமாக தொடர்ந்து காணொளிகள்ல நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்த்த கதை தான் singammal. அடுத்த காணொளியில ஒரு அருமையான பெண் தெய்வத்தினுடைய வரலாறோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.